எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து வாட்டாறு இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால அப்பாவுக்கு சமைச்சி வச்சுட்டு வீடியோ எடுக்க கிளம்பணும்னு வந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாமியை வந்து நடவுக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி நடவுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் பசங்களை வந்து என் ஓப்படியார்கிட்ட சரண்யா பாப்பாட்ட விட்டுட்டு பிள்ளைங்களாம் நானும் கிளம்பி வந்துட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாம் வயலுக்கு போயிட்டாங்க. இப்போ தான் நாற்று பறித்து வயலில் நாற்றெல்லாம் கட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்களாம். நானும் சூப்பராக நடவு நடுவேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க முடியலை. நைட்டுக்கு வந்து சமைக்கிற மாதிரி வீடியோ எடுத்துக்கலாம்ட்டு இப்போ நடவுக்கு தான் போகிறேன். ரொம்ப நாள் கழித்து இப்போ நடவுக்கு போகிறேன். முன்னெல்லாம் அடிக்கடி போவேன், இப்போ போகிறதில்ல. இப்போ மன்னார்குடி போனதுலேருந்து போகிறதில்ல. இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை போகிறேன் ரொம்ப நாளைக்கு பிறகு. வாங்க வயலில் போய் பார்க்கலாம். ஒருத்தருமே இல்லை. பார்த்தீங்களா, அங்கே இருக்க வீடெல்லாம் இந்த ரோட்டில் தான் அங்கேருந்து நடந்து வந்தேன். இப்போ இந்த சைடு போகணும். இந்த சைடு இதெல்லாம் தடல்னு சொல்லுவாங்க, ஆலமரம்னு. இந்த சைடில் போய் இப்படியே இந்த தூரம் அங்கே போகணும். அந்த மூலைக்கு போயிட்டாங்க. மாமியெல்லாம் நிற்கிறாங்க, பார்க்கலாம். வேக வேகமாக வந்து சாரீ கட்டிட்டு வந்து அங்கேருந்து பசங்களை அழைச்சிட்டு எல்லாத்தையும் வந்து இப்போ நைட்டியெல்லாம் மாற்றிக்கிட்டு, அப்புறம் சட்டை ஃபுல் ஹேண்ட் சட்டை, எங்கள் வீட்டுக்காரங்களோட சட்டை, இது வந்து ஷாலு எல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். ஸ்பீடாக நடந்து வந்தோன்னா இறக்கிது. ஆனால் அங்கே போனால் ஜாலியாக இருக்கும், வெயிலும் அதிகமாக இருக்கும். ஆனால் சே சே நம்ம வெளியில் நடவு நடாதப்போ பஸ்லலாம் போனோம்னு பார்த்திங்கன்னா ஐயோ வெயில் தாங்க முடியல தாங்க முடியலன்னு சொல்லுவோம். ஆனால் நடவு வயலுக்கு போயிட்டோம்னு பார்த்திங்கன்னா வெயிலும் தெரியாது, க அந்த கை கால் வலி எதுவுமே தெரியாது. ஆனால் செம்ம ஜாலியாக இருக்கும். எல்லாம் ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு பட்டமெல்லாம் போடுவோம், நடவெல்லாம் நடுவோம். வாங்க பார்க்கலாம். எல்லாம் வெக்கப்பட்டுக்கிட்டு முகத்தை காமிக்க மாட்டாங்க. சில பேர்லாம் பாட்டெல்லாம் பாடுவாங்க. எல்லாமே காமிக்கிறேன். இந்த இடம் வந்துட்டேன். இப்போ இந்த சைடாக தான் போக போகிறேன். எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பனை தான். அந்த இருக்கு பாருங்க சேப்பு கப்பி ரோடு, அதில் இருந்து தான் இப்போ வந்தேன். இப்போ இந்த சைடு இந்த ரோட்டில் போகாமல் இந்த ரோட்டில் போகிறேன். இது கோவிலுக்காண்டி இந்த பாதை போட்டிருக்காங்க. அப்படியே போய் குறுக்கு வழியில் போய்க்கலாம். இங்கே ஒரு கோவில் இருக்குது, வீரனார் கோயில்னு சொல்லுவாங்க. இது அந்த கோவில் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் ஊர் சைடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு, வயல்காடு குளம் எல்லாமே தண்ணி வந்துட்டு. இந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா ஒரே காடாக இருக்கும். ரொம்ப நாளாவது எந்த பக்கம் நிற்கிறாங்கன்னு தெரியல. இந்த சைடு தான் நடவு இறங்கிட்டாங்களா என்னன்னு தெரில. ஜனங்க தோ நிற்கிறாங்க போர் செட்டில் கும்பலாக. ஒரு கும்பல் தெரியுது, போயிட்டு பார்க்கலாம். இந்த ஒரு வரப்பு போகுது, இதில் தான் போய்கிட்டு இருக்கேன். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா எல்லா வரப்புலையும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பனைமரமாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா சுற்றிலும் பனைமரமாக தான் இருக்கும்.
எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா புல்லுக்கே பஞ்சம் கிடையாது. ஆடு மாடு வச்சுருந்தா சூப்பராக புல்லு அறுத்து போடலாம். வயல் ஃபுல்லாக புல்லு தான். அது ஒவ்வொரு கும்பல் தெரியுறாங்க பாருங்க. அந்த எல்லாம் அந்த ஒரு வெள்ளை சட்டையெல்லாம் போட்டு நிற்கிறாங்க பாருங்க. எல்லாம் லேடிஸ் எல்லாம் வந்து இந்த ஜென்ஸ் சட்டையை போட்டு நிற்கிறாங்க. இன்னும் இறங்கலை வயலில். நடந்து போயிட்டு நானும் போய் ஜாயின் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் நடுவீங்க, யாரெல்லாம் நட தெரியாது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். விவசாயம் யாருக்கு பிடிக்குங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். போயிட்டு பார்க்கலாம். எல்லாம் கிண்டல் பண்ண போகிறாங்க, ஏன்டி மன்னார்குள்ளேருந்து இங்கே வேலைக்கு வந்த அப்படின்ட்டு. வந்துட்டா அந்த எல்லாம் நட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ வந்து வ நடவு நேரத்தில் போய் எடுக்க முடியாது. நாங்கள் மத்தியான டயத்தில் வந்து வீடியோ எடுத்து காமிக்கிறோம். ஆமாம் ஆமாம், நிற்காம ஓடியாந்துட்டீங்க. இங்கே பாருங்க, நடவயலுக்கு வந்துட்டேன். சட்டையெல்லாம் போட்டாச்சு. தான் எங்களோட யூனிஃபார்ம். எல்லாம் இங்கே நிற்கிறாங்க பாருங்க. எல்லாம் பட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நானும் போய் பட்டம் போடுறேன். ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் வீடியோ எடுக்கிறேன். எல்லாம் நட்டுக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. நாங்கள் அந்த வயலில் பட்டம் போட்டு பிடிச்சிட்டு இப்போ அடுத்த வயலுக்கு போகிறோம். இவெல்லாம் செல்லெல்லாம் தூக்குறோம். என்னைய நாற்றுலேயே அடித்து கொண்டு போட்டுருவாங்க. நட்டுட்டு நான் லேட்டாக ஃப்ரீயாக இருக்கிறப்ப நான் நடுறதை காமிக்கிறேன். இந்த நாற்று பறித்து வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த ஆளுங்கெல்லாம் கட்டி தூக்கிட்டு போகிறாங்க. இந்த நடவு நட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் பட்டம் போட்டுட்டு அடுத்தது பட்டம் போட்டுட்டு வந்து லேட்டாக நரை பிடிச்சி நடுவோம். நாற்று முடி பாருங்க, எவ்வளோ பசுமையாக அழகாக இருக்கும். இந்த மலரக்கா வீட்டுக்காரங்க நாற்று தூக்கிட்டு வராங்க. நாங்கள் நடுறோம், நீங்கள் நாற்று கட்டு போடுங்க.
போங்க, நம்ம பட்டம் எடுப்போம். போங்க போற நீ தான் இறங்கிட்டு தான் மீதி பேர் போகணும்.
கொஞ்சம் பேர் தான் இப்போதாக்கா அந்த
எப்படி வந்த? நீ நடவு வந்துரு. இன்னைக்கு நடவுக்கு வந்திருக்கிறோம். மகேஷ் வந்திருக்கு நடவுக்கு.
நீங்கள் தானக்கா போன வாட்டி பாட்டு பாடுனீங்க. இன்னைக்கு மத்தியானத்தில் பாட்டு பாடுங்க. ஆ நல்லா இருக்கானோக்கா.
யாய் மகேஷ் கேட்டி நான் பாடுறேன்டி, எங்க வருவேன் வருவேன்.
ஓ பாடுங்க, மத்தியானத்தில் பாடுவோம்க்கா. நாங்கள் போய் பட்டம் போட்டு வருவோம். அதனாலே முடிய நறுக்கி விட்டுடுறீங்க. நாங்கள்லாம் பட்டம் போட போகிறோம்.
அன்னைக்கு கொடுங்க. என்ன இந்தாங்க, பச்சை எடுத்து எடுத்துங்க. நான் எடுக்கணும்.
இங்கே பாருங்க, மத்தியானம் டீ சாப்பிட்ற டைம் வந்துட்டு டீ வடை எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்தாலக்கா இந்தால வாங்கிட்டேன் சித்தி. ஆளுக்கு ஒரு டீ, இந்த ஒரு அலம்பக்கட்டு. இந்தாச்சு நேடா
கை என்ன இருக்கு?
அப்படியே இருக்கிறீங்களா?
நீ கொடுத்தது மாதிரி தான் வச்சுக்கிறேன்.
கோடு ரெண்டு கோடு உங்களை பார்த்துருக்கா?
இங்கன, ஆ.
ஆ இப்ப அதான் பதிவாகும்.
டீ குடிக்கிறாங்கன்னா சொல்ல போறாங்க.
இப்போ வந்து ஆ டீ பச்சனை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். டீ இது என்ன அலம்பக்கட்டா? நம்ம ஊர்ல என்ன சுத்தி சொல்லுவான்?
அலம்பதான் அலம்பகட்டு தான்.
அலம்பக்கட்டுன்னு தான் சொல்லுவாங்க. இந்த முட்டைக்கோசு இதெல்லாம் போட்டு வடை மாதிரி தட்டி இருக்கிறாங்க. டீ நடவு டயத்துலலாம் எடுத்தா வயக்காரங்க அடிச்சு அட்டி விட்டுருவாங்க, நடைய வேண்டாம் ஓடுன்ட்டு. அதனாலதான் நிறைய டயத்துல எடுக்க முடியல. இப்போ டீ பச்சனை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். எங்க மக்கள்லாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்கோம்.
எல்லா இடையும் எடுங்க. என்ன எடு.
சகாத்தா சகாசத்தா. இங்க பாருங்க, நாங்க இப்படிதான் வந்து வயல்காட்டுல வந்து சாப்பிடுவோம். எது கிடைக்குதோ எல்லாம் கலந்து அடிக்கிறது. இது வந்து தயிர் சாதம் சாப்பிட்றா. இது என்ன சாதம்?
எங்க இருக்கிறா பாரு. ஐயோ,
நீ சாப்பாடு மட்டும் கட்டுடிமா, கையெடு.
இது ரச சாதம். போதும் போதும்.
ரசம் காய்கறி எல்லாம் கலந்து விட்டு அமுக்கி மூடி கொண்டு வந்தாச்சு. இது என்ன சாப்பாடு?
ரசம்.
முட்டை
டீ பச்சனை சாப்பிட்டோம். இப்போ இப்போ எல்லாரும் சாப்பாடு சாப்பிட போறோம். எல்லாம் கலந்த சாப்பாடு, விதவிதமா இருக்கும் சாப்பாடு.
எல்லாம் கலந்து. நீங்க என்ன சாப்பாடுக்கா? தயிர் சாதம். நீங்க என்ன சாப்பாடுமா? நீங்க வத்தல்.
எல்லாத்தையும் போட்டா கொடுத்துக்கிட்டு போ.
நீங்க என்ன சாப்பாடு?
நீங்க திங்க நீங்க தின்னுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க போட்டா எடுக்கிறதுக்கடா.
ஃபேஸ் மட்டும்தான், ஃபேஸ் மட்டும்தான்.
ஐயோ, உட்காந்து உட்காந்துருக்கு.
ஓ நல்லா இருக்கீங்களா?
ஏட்டி இப்ப நீ காலையில இருந்து இங்க நடுறியா? இப்பதான் வந்தியா?
இல்ல இப்பதான் வந்தேன். காலைல இருந்து நட்டுக்கிட்டு இருக்கோம், தெரியல உங்களுக்கு. ஆ நல்லா இருக்காப்லக்கா, நல்லா இருக்கு.
அம்மா நல்லா இருக்கா?
ஆ எல்லாம் நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? எடுத்துட்டாரோம். ம்
அங்க கிடக்க.
ஆ இங்க பாருங்க, முறையானது எங்க அக்கா கோமதி அக்கா கொண்டு வந்து மீன் வறுவல் தக்காளி ரசம், செமையான சாப்பாடு.
இந்த மீன் குழம்பு எடுக்கடி.
இதெல்லாம் காட்டுங்களா அப்படியே?
அது வந்து வேற சோத்துங்க உட்கார போது பாரு.
போதுக்கா, போதும் போதும் போதும். ம் வடை வர சாப்பிட்ட போதும். இதுதான் எங்க எங்க ஊர் வயல்காட்டு சாப்பாடு.
மாதிரி எங்க ஊரு வயக்காட்டு சாப்பாடு.
அப்புறம் நம்ம எல்லாம் கலந்து தானே சாப்பிடுவோம். வீட்டிலனா ஒரு வீட்டு சாப்பாடு தான்.
வளர்ந்த சாப்பாடு இந்த இருக்க பச்சை மிளகா தொட்டுக்கிட்டு சாப்பிடுறோம் நாங்க.
இதெல்லாம் கலந்து இதுல என்னென்னக்கா கலந்துருக்கு? தக்க இங்க இருங்க, ரசம், புளிக்குழம்பு, அப்புறம் என்னக்கா உருளைக்கிழங்கு வறுவல், எல்லா சாப்பாடும் கலந்துருக்கு. கை காலெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் சேறு, அதுக்கெல்லாம் டயம் இல்லை. இப்போ
என்னடி அதை போய் எடுக்கிறா?
ம் நீ நல்லா நட.
நீங்க நடுங்க நல்லா இருக்கா?
ம் தண்ணி அப்படியே கடலில் பாய நல்லா இப்படி இப்படி அலமோதுது.
உனக்கு நூறு ரூபா கம்மி தான். நீ வீடியோ எடு.
பரவாயில்ல.
ஆமா, செல்ல வச்சு படம் இருக்கிற உனக்கு.
நூறுரூவானே இரநூறுவாயும் தம்பி பொண்டாட்டி கொடுத்துட்டு போகிறா.
ஆமா,
ம்
அதுவும் குடிக்கவே வேண்டாம்.
காலையில் ஸ்டாண்ட் எடுத்து வந்துருக்க வேண்டியது தப்பு பண்ணிட்டேன் சார்.
வீடியோ எடு. என்ன
எவ்வளோ எல்லா நடுன்னு தெரியுது போல.
எப்படி இருந்தோம் நாங்கள், எப்படி வந்துட்டோம்?
எல்லாமே நல்லா தெரியுது.
எல்லாரையும் அப்படியே காணிங்க.
எல்லாரையும் காமிச்சு நாங்க இந்த நிலைமைக்கு நடுறோமே.
பூவை தண்ணி அப்படியே நிற்கிது.
அது வினோதாவும் பிரியாவும் இன்னைக்கு மோசமான நிலைமையில நடுறாங்க.
கீழே எல்லாம் தளிச்சு
டைசில் நான் தள்ளிக்கிட்டு வரைஞ்சிக்கிட்டு நிற்கிறா. பூவை தண்ணி வரைஞ்சிக்கிட்டு நிற்கிது.
அவ்வளோ ரெண்டு பேரையும் எடுங்க.
எல்லாம் தொப்ப தொப்பையா போயாச்சு.
சுமுத்திராவை எடுப்போம்.
என்ன எடுக்க கூடாது.
அப்படியே நடுறதை எடுத்துங்க.
பிரியா இவளையும் வினோதாவையும் எடுங்க.
பெரிய அண்ணி. ஏன் அவ்வளோதான் என்ன போகிறான்.
ம் இங்கே பாருங்கள், நடவு முடிஞ்சிட்டு. ஏன்னா நடவுல வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் ஒரு பட்டத்துக்கு வந்து ரெண்டு ரெண்டு பேரும் நிற்கணும். நாங்கள்லாம் பட்டம் போட்டுட்டு வந்து பாத்தி மாரி நடுவோம். கரெக்டாக ரெண்டு ஆளுக்கு ரெண்டு ஆள் நிற்கிற மாதிரி ரெண்டு ஆள் நிற்கிற மாதிரி வந்து பட்டம்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். அதேமாரி போட்டுட்டு அப்புறம் ரெண்டு ரெண்டு பேர் இறங்கிக்குவோம் அந்த பட்டத்தில். ஆளுக்கு ஒரு நேரம் கொண்டு போகணும்னு சொல்லுவாங்க. அதேமாரி தான் நடவு நடுவோம். ஏன்னா நிறைய பேர் நடுறப்போ வந்து நம்ம வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா வேறு யாராச்சும் இருந்தாங்கன்னா எடுக்கலாம். எல்லாருமே நடவு நடுறதால எல்லாருமே நடவு நடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க முடியாது. போட்டி போட்டு நட்டுக்கிட்டு போகிறதுக்கு தான் இதாக இருக்கும், ஆசையாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வீடியோ எடுக்க முடியலை. இந்த பாருங்க, இப்போ தான் நானும் வந்தேன். கரெக்டாக மணி ஆறு மணிக்கு கரையேறணும். அந்த மாமி இப்போ தான் வராங்க அவங்களும். சொல்லுக்கா.
சட்டை கூட கைட்டல.
ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் வேலை பார்த்தோம். நாங்களாம் வந்து பட்டம் போடுறதுனால இவங்கெல்லாம் கொஞ்சம் பெரியவங்கிறனால வந்து நரை பிடிச்சி நட்டுக்கிட்டு வருவாங்க. நாங்கள் ஒரு நாலஞ்சு பங்குக்கு வந்து பட்டம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து நரை பிடிச்சி நடுவோம் பட்டத்தில் இறங்கி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா டீ பிரச்சனை குடிக்க டீ எல்லாம் குடிக்கிறப்ப கூட நாங்கள் பார்த்துக்க முடியலை. எல்லாம் ஸ்பீடாக சாப்பிட்டுட்டு அவங்கவுங்களும் போய் ந நடவு நட போயிட்டாங்க.
இப்போ நான் ஸ்பீடாக வந்துட்டேன் பஸ்ஸுக்கு போகணுன்ட்டு. இந்த மாமி இப்போ தான் வராங்க.
எப்போதுமே மகேஷ் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைங்களை அழைச்சிக்கிட்டு இங்கே வந்துடும். இன்றைக்கி நடவுங்கிறதுனால காலையிலே வந்துட்டு காலையிலே வந்து இப்போ நான் வரையும் நடவு நட்டுருக்குறோம். நடவு நட்டுனா இப்போ கொஞ்சம் நடவு கொஞ்சமாக இருந்தாக்கா கொஞ்சம் முன்னாடியே வந்திருப்போம். நடவு கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால இப்போ பொழுது போகிற வரையும் இருட்டு போகிற வரையும் நட்டுட்டு வந்திருக்குறோம்.
ஆமாம், நாளைக்கு காலையிலையும் வந்து நடணுமா, அதனால் இப்போயே வந்து எல்லோரும் வயலில் வந்து பட்டம் போட்டு வச்சுட்டு வந்துட்டோம். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நடவு கொஞ்சம் நடவாக இருந்ததுன்னா நேரத்தோடய கரையேறி வந்துடுவோம் ஒரு மூணு மணிக்கெல்லாம். நடவு வந்து நிறைய நடவுங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ டைம் ஆகிட்டு இப்போ கரெக்டாக மணி ஆறு ம ஆ கண்ணுக்கே இருட்டாக போயிட்டு கண்ணே தெரியல அந்த அளவுக்கு நல்லா கடைசி வரையும் வந்து நட்டுட்டு கரெக்டாக ஒரு ஆறரை மணி இருக்குமா நம்ம கரையேறினது, ஆறரை மணிக்கு கரையேறணும்.
ம் ஆறரை மணி இருக்கும் கரையில.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரம், இப்போ மணி கரெக்டாக ஏழு மணி ஆகிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா குளிக்கணுங்க. வேறு எங்கள் கைகாலெல்லாம் எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் ஒரே ஈரமாக இருக்குது.
அந்த பாருங்க, ச சட்டை போட்டுக்கிட்டு தான் நாங்கள் நடுவோம். சட்டை கூட கழட்டலை, ரொம்ப இருட்டாக போயிட்டுன்னு சட்டை கூட கழட்டாமையே ஓடியாந்துட்டோம்.
நான் வந்து பச்சை கலர் சட்டை, இவங்க வந்து பிங்க்கு. இனிமேல் குளமும் பக்கத்தில் ஒரே இருட்டாக இருக்குங்க. தண்ணி பைப்பில் பிடிச்சி குளிச்சுட்டு, ஏன்னா பசங்க வந்து காலைல எழுந்திரிக்க மாட்டாங்க. அங்கே போய் மன்னார்குடியில் இருந்து எழுந்திரிச்சா தான் க கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சி ஸ்கூல் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ நான் காலையிலே வரணுமா அப்படின்னு கேட்டால் எல்லோரும் வந்து ஒரு ஆள் குறைஞ்சதுன்னா வந்து பணம் பிரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், நீனும் காலையிலே வந்துரு கொஞ்சம் நேரத்தில் வேலை பார்த்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பசங்களை ஸ்கூல் அனுப்பிவிட்டு கொஞ்சம் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் வரா மாதிரி பார்த்துக்கணும். இன்றைக்கி வந்து எங்களுக்கு வாட்டாரில் வந்து நடவு நட்ட வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை பொழுது எங்களுக்கு வயல்லே வயல்காட்டில் இப்படி தான் பொழுது போனது. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.
மகேஷ் சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.
பாய்.
வாங்க.